வார்த்தை சொன்னாலோ என்ன வார்த்தை சொல்லிட்டாலோ அத்தாமுற சொல்லாதடா.
என்ன வார்த்தை சொல்லிட்டாலோ, என்ன வார்த்தை சொல்லிட்டாலோ
ஆவி அத்தாமுற சொல்லாதடா. ஏ அரக்கா, அத்தம் பகவான் தான் வந்து ஆண் அரக்கன் தான் வந்திருக்கான்னு நினைச்சு ஆண்டவன் பகவான் என்னை அத்தான்னு சொல்லாத அறிவு கட்ட வல்லரக்கா, என்னைய மச்சான் என்று சொல்லாதடா மானம் கட்ட வல்லரக்கா என்று சொன்னபோது ஆகா ஆகா என் ஆண்டவன் செய்த லீலைகளை எல்லாம் என் பெருமான் கோபாலக்கண்ணன் எடுத்துரைத்த போது நம்ம மச்சனனுக்கு தான் நம்ம செஞ்ச
ஏய். ஆ என்ன? ஆ ஏ வானங்கட்ட வல்லரக்கா. அம்மா இது நம்ம மச்சனன் தான் வந்துட்டாரு, நம்ம மாப்பிள்ளை தான் வந்துட்டுக்காரு.
மாப்பிள்ளைக்கு தான் நம்ம செஞ்ச எல்லா இதுவுமே தெரியும்.
ஆ வேற யாருக்கு என்னமும் தெரியுமா?
தெரியாது தெரியாது.
அதுதானே
அதனால அரளிவனத்தை விட்டு வெளியே வந்தார் என் பெருமான் கோபாலக்கண்ணே.
வெளியே வந்தாரு. என்ன?
ஓ மைத்துனா, என்னைய பார்த்தா இவ்வளவு கேள்வி கிண்டல் செய்தீரே என்று ஆண்டவன் பகவான் மைத்துனன் கோபாலக்கண்ணனை பார்த்து என்னை என்ன சொல்லுகிறார் தெரியுமா?
ஏய் அதானே இவரு சொல்லிட்டாரு, அவரு குட்டை இவர் வெளுக்கணும்ல, வெளுத்துற வேண்டியதானே.
ஆ வெளுக்கணும்ல, வெளுத்துற வேண்டியதானே.
அவர் என்னென்னமெல்லாம் செஞ்சிருக்காரு.
என்னென்னலாம் செஞ்சிருக்காரு
மச்சானை பத்தி கேவலம் பேசணும், மச்சனை பத்தி நம்ம பேசணும்ல.
நம்ம பேச வேண்டியானே, நம்ம பேச வேண்டியானே.
பேசணும்ல என்று என்னை என்ன சொல்லுகிறார் தெரியுமா?
கோபாலனை பார்த்து ஆதிகரிக்கின்ற சிவபெருமா என்ன சொல்றாருப்பா?
உரியில் வெண்ணை திருடி உண்டதும் ஆணம் இல்லையா,
ஐயா மானம் இல்லையா,
வெக்கோம் இல்லையா,
ஐயா வெக்கம் இல்லையா,
எத்தான் உரலில கட்டி அடிகள் பட்டது ரோஷம் இல்லையா, உரியில் வெண்ணை திருடி உண்டது
மானம் இல்லையா,
ரோஷம் இல்லையா,
உரலில் கட்டி அடிகள் பட்டது வெக்கம் இல்லையா,
ஆடு மேய்த்து வயிர் வளர்த்தது மானம் இல்லையா, எத்த ரோஷம் இல்லையா,
மானம் இல்லையா, ரோசம் இல்லையா,
தயிர் மத்தால அடிகள் பட்டது வெக்கோம் இல்லையா,
ஆடு மாடு மேய்த்து வந்தது மானம் இல்லையா,
ரோஷம் இல்லையா,
அத்தாலே அடிகள் பட்டது வெக்கம் இல்லையா,
கட்டு உரலில் கட்டுப்பட்டது மானம் இல்லையா,
மானம் இல்லையா,
உமருக்கு ரோஷம் இல்லையா,
ரோசம் இல்லையா,
அந்த கால அடிகள் பட்டது வெக்கோம் இல்லையா, கட்டு உரலில் கட்டுப்பட்டது
மானம் இல்லையா,
வெக்கோம் இல்லையா, கோபியர்கள் அடிகள் பட்டது ரோஷம் இல்லையா. ஆடு மாடு மேய்க்க வந்தது மானம் இல்லையா?
எத்தா
என்ன நம்ம ரெண்டு பேரும் இங்க இப்படியே பேசிக்கிட்டு இருந்தோம்னா அரக்க ரெண்டு பேர்த்தையும் வந்து இனம் கண்டுருவான்.
தான் நம்ம குடும்ப விஷயம் வீதிக்கு வரலாமா?
வரலாமா வரலாமா?
வரக்கூடாது,
நம்ம அமைக்கு வாசிப்போம் கொஞ்சம்.
அமைக்கு வாசிப்போம்.
கொஞ்சம் அமைக்குவாங்க.
நம்ம ரெண்டு பேரும் இங்கேயே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அரக்க வந்தா ரெண்டு பேர்த்தையும் சோழியை முடிச்சிருவான், கைய வச்சிருவான், சோழியை முடிச்சிருவான்.
ஆ கைய வச்சிருவான், சோழியை முடிச்சிருவான்.
ஏ மைத்துனா, நீங்க போய் அரக்கனை அழிச்சிட்டு வாங்க.
சரி, எதான் அரக்கனை போய் கொண்டுட்டு வாங்க.
ஏ அரக்கனை அழிச்சிட்டு வரணும் சும்மா முடியுமா?
என்ன
முடியாதுல்ல. இந்த ஆடு மாடெல்லாம் யாரு பாப்பா?
ஆடு மாடு என்ன செய்யணும்?
அம்மா ஆயிரம் மாடு நிக்கல, எவரு மேய்க்கா?
என்ன செய்யணும்?
ஆடு மாடை நீர் தான் பார்க்கணும்.
ஏன் நான் எந்த காலம் ஆடு மாடு மேய்ச்சேன்?
எந்த காலம் ஆடு மாடு மேய்ச்சலாம்
இந்த மாடு எனக்கு ஆடு மாடு மேய்க்க தெரியாது இல்லையா?
வரம் கொடுக்க, யோ
தெரியாதா?
ஆமா
வரம் கொடுக்க தெரியுதுல்ல, வரம் கொடுத்து ஒளிஞ்சு கிடக்கல மேயும்
ஆமா, அதுக்கு நான் என்ன செய்ய?
என்ன செய்யவா?
நான் எந்த காலம் மேய்க்க?
மாடு
எந்த காலம் மேய்க்கவா?
சரி, ஆபத்துக்கு பாவம் இல்லை,
புள்ளத்தங்கள நீர்
பா யாருக்கு ஆபத்துக்கு பாவம் இல்ல?
ஆபத்து பாவம் இல்ல, நீர் தான் ஆபத்துல கிடக்கிற சிக்கிக்கிட்டு.
எப்படியா பாவம் இல்லையா?
ஆபத்துக்கு பாவம் இல்லை. சரி, நான் மேய்க்கேன்.
மேய்க்கிறா?
ஆமா, நீங்க அரக்கனை கொண்டுட்டு வாங்க மாப்பிள்ள.
சரி கொண்டுட்டு வாங்க. ஏத்தான் ஆயிரம் மாடு நிக்கி, அதுல நாலு மாடு சென மாடு.
ஓ சரி, நாலு மாடு சென்ன மாடு இருக்கா?
சென மாடு ஆமா.
சரி, அதுக்கு எண்ணினும்.
ஆஹ் அந்த மாடை வர்றதுக்குள்ள ஈத்து எடுத்து பார்த்து வச்சிருக்கணும்.
ஏன் நான் எந்த காலம் ஈர்த்தேன்?
ஈத்து எடுத்தனவா?
எனக்கு ஈத்தெடு தெரியுமா?
அடியா
ஓ அண்ணா கிடக்கு போற வண்டி மாடு,
நொண்டி மாடு
ஆமா.
அந்த மாடு நிலந்தா.
செனத்தா.
ஆமா, அது அது ஈனாட்டலும் நீ இழுத்து பிடிச்சி இழுத்துடணும் வெளியே.
ஆ இழுத்துறணும்.
அந்த கூடவாள் குருட்டு பஸ், அந்த மேக்காம போகுது மயில பஸ், தெக்காம போகுது செவல பஸ், இந்த நாலு சேனை நீங்க எடுத்து
ஆ மயில பஸ்ஸு, செவல பஸ்ஸு, செனை. யோ எத்தா யோ ஈத்து எடுத்துருவீரா?
ஏற்கனவே வேட்டி திறந்து
யோ
ஆடு மாட உமரை நம்பி விட்டுட்டு போலாமா? அவர்
இல்ல, நொண்டி மாடு ஏற்கனவே வேட்டி திறந்தா இருக்கு.
அடியா அது இருக்கிற போது என் பெருமான் கோபாலக்கண்ணன் ஆண்டவன் சிவனாரிடத்தில் சொன்ன போது, ஏ அத்தான் பகவானே, நெத்தியில ஆளு வச்சிருக்கிற அந்த பட்டெல்லாம் இருக்கக்கூடாது, பட்டையை அழிச்சிட்டு நாமம் போடணும்.
ஆஹா ஆஹா ஆமா.
ஆமா,
யோ நான் எந்த காலம் நான் போட்டேன்?
என்ன கழுத்துல போட்டிருக்கிற முத்துராஜ கொட்டை அதையெல்லாம் கழட்டி எடுத்து தூர போட்டுறணும்.
சரி,
இந்த மேல அணிஞ்சிருக்கிற புளித்தோல், புளித்தோல்லாம் கண்டா என் பஸ் எல்லாம் நிக்காது.
ஆமா,
புளித்தோல்லாம் கண்டு தூர போட்டுட்டு அழுக்கு வேட்டி கட்டணும், கருத்த கம்பளி போர்த்தணும்.
கிளம்பி ஓடிடும். இது என்னையா மோசம்?
ஆமா, கையில தடி கம்பு ஊனணும்.
ஆ சரி சரி, நான் செஞ்சிருந்தேன்.
ஏத்தான் இதெல்லாம் செய்வீரா? செய்வீரா? ஆண்டவன் ஆண்டவன் என்கிற ஆண்டவன் சிவபெருமான் ஆடு மேய்க்கும் ஆயர் போலை வடிவம் கொண்டார்.
ஆ நான் மூணு நாமம் போட மாட்டேன், நான் ஒத்த நாமம் போடுவேன்.
சரி, ஒத்தனமந்தானா?
ஏ நாம
போதுங்களா?
ஏ அத்தான்,
போட
ஓ
இப்பதான் உங்களை பார்க்க பழைய பரம கோனார் போலவும், ஆ பழைய பண்டார கோனார் போலவும், சுப்பையா கோனார் போலவும், இந்த சமூக கோனார் போல இப்பதான் உங்களுக்கு
ஆ எல்லாம் ரெடியா பண்ணினாரு. ஆ ஆமா,
ஓ கையில தூக்குச்சட்டி வச்சிருக்கணும் கஞ்சி கலையத்தை.
கோனார் வேஷம் கரெக்டா இருக்குதான். ஆ ஆமா, கஞ்சி கலையத்தை வச்சிருக்கணும்
ஆ சரி, ஆ
ஆமா, எங்க அம்மா வந்து பாப்பா நீ தேடி வரும்போது
பாப்பா. ஆமா,
சரி, நான் கண்டிப்பா அப்படியே செய்கிறேன்.
அவளுக்கு சந்தேகம் வந்துடக்கூடாது.
நீங்க அரக்கனை மட்டும் கொண்டுட்டு வாங்க.
செய்யறேன், அழிச்சிட்டு வாங்க என்று சொன்னபோது என் பெருமான் கோபாலக்கண்ணன் அரக்கனை இந்த கோலத்தில் அழிக்க முடியாது என்று எப்படி எப்படி வருகிறார் தெரியுமா?
ஆஹா, ஆ எப்படி ஐயா, இந்த ஆடு மாடுகளை பத்தணும்.
ஆ சரி,
பெரிய படிப்பு படிச்சவங்க என்ன கோவப்படுறாங்க.
ஆ
பெரிய படிப்பு படிச்சாலும் போதாது, ஆடு மாடு தேய்க்கிறதுக்கு ஒரு அனுபவம் வேணும்.
சரி, வேணும் வேணும்.
அதுக்கு சில வார்த்தைகள் உண்ட, அதுக்கு வார்த்தை உண்ட.
ஆமா, ஏ அவரு அண்ணா அவர் கம்ப எடுக்காரு பாருங்க. அப்படி இருக்கிற போது என் பெருமான் கோபாலக்கண்ணன் அரக்கனை அழிக்க வேணுமே என்று சொல்லி, அரக்கனை அழிக்க வேணுமே என்று சொல்லி என் பெருமான் கோபாலக்கண்ணன் இந்த வடிவத்தில் போக முடியாது என்று எப்படி எப்படி வடிவம் கொண்டு வருகிறார் தெரியுமா?
ஆமா, எப்படி எப்படி வடிவம் கொண்டு வருகிறார்?
எப்படி வருகிறார்?
அழகாய் உள்ள ஒரு மோகினி அவதாரம் எடுக்க வேண்டும், அரக்கனை அழிக்க வேணுமே என்று எப்படி எப்படி வருகிறார் தெரியுமா?
ஆமா, எப்படி எப்படி வருகிறார்?
கொண்டல் வர்ணன் தன்னுடனே சொருபமாரியே பெருமான்,
சொருவமாகியே பெருமாள்,
சொருபமாரியே பெருமான், அப்படி கோசலையால் வேஷம் மாறி கோலம் கொள்வானா.
சொருவமாகியே பெருமாள், கொண்டல் வர்ணன் தன்னுடனே சொருவமாகியே பெருமாள்,
சொருபமாரியே பெருமா கோசலையால் வேஷம் மாறி கோலம் கொள்வானா.
கோசலையால் வேஷமாகி வடிவம் கொள்வாளோ.
அங்கே மண்டிரலங்கால்களுக்கு வேலி கட்டுமா பெருமான், வேலி கட்டுமா பெருமான், அங்க அச்சுதனார் இச்சை மாறி கோலம் கொள்வானோ.
வேலி கட்டுவோமா பெருமாள், வேலி கட்டுவோமா பெருமாள்,
மந்திரலும் கால்களுக்கு
மந்திரலும் வேலி கட்டுவோமா பெருமாள்,
ஐயா வேலி கட்டுமா வெறுமா அச்சுதனார் இச்சை மாறி கோலம் கொள்வானோ.
கோலம் கொள்வாளோ.
அழகாய் உள்ள ஒரு மோகினி அவதாரம் எடுத்துக்கொண்டு என் பெருமான் கோபாலக்கண்ணன் எங்கே எங்கே வருகிறான் தெரியுமா?
ஆமா, எங்கே எங்கே வருகிறார்?
அங்க அரக்கன் வரும் காட்டுக்குள்ளே ஆயர் நங்க வழி நடந்தான். வாராளே மோகினியா வரக்கூடிய வேலையிலே அங்கே பார்த்தானே வல்லரக்க, அங்கே மோகினிய வழிமறித்தான். மோகினிய வழிமறித்து பாவி மோகினிய வழிமறித்து அவன் என்ன என்ன கேட்பானா? ஆடே மோகினிய ஆடே மோகினிய வழிமறித்து பாவி என்ன என்ன கேட்பானா? பாவி மோகினிய வழி மறைச்சிட்டான்.
யாரு?
ஏ அம்மா, இந்த காட்டுக்குள்ள என்ன தன்னன் தனியா வந்துகிட்டு இருக்க?
ஏ அம்மா, ஒத்தையில என்னமா வர?
ஒத்தையில வரக்கூடிய காரணம் என்ன?
என்ன காரணம்? எதுக்காக வர?
ஏ ஏ அண்ணா அண்ணா ஏ அண்ணா வல்லரக்கா, நான் என் புருஷனோடு சண்டையிட்டு நான் பிறந்த வீடு ஓரேனடா
அண்ணா, ஏ அண்ணா, ஆள நாடு சண்டையிட்டு எங்க அம்மா வீடு போறேன்.
என்று மோகினி பெண்ணால் என்னை என்ன சொல்லுகிறா தெரியுமா?
என்ன என்னையா சொல்லுகிறா?
ஏ அண்ணா வல்லரக்கா, அந்த மலையேத்து அரசனுக்கு பாவி மக்கள் ஏழு பெண் பிறந்தோ, அதுல மூத்ததொரு அக்காலே காசி என்ற தலத்தில் வாழும் ஐயா காசி விஸ்வநாதருக்கு ஐயா விசாலாச்ச கட்டி வச்சோம்.
ஏ அரக்கா,
அதுல இரண்டாவது அக்காலே அங்க திருநெல்லை அம்பலத்து அங்க அண்ணாமலை நாதருக்கு கங்கா உண்ணாமலைய கட்டி வச்சோம். ஐயா மூன்றாவது அக்காலே அந்த பாவநாசம் வாழுகின்ற அந்த பாவநாச பெரியோருக்கு பால உலகால கட்டி வச்சோம். ஏய் நாலாவது அக்காலே அந்த குற்றாலம் வாழுகின்ற அந்த குற்றால நாதருக்கு எங்க அக்கா குளவாய் மொழிய கட்டி வச்சோம். பாவி அதற்கிலேயே அக்காலே அந்த சங்கர கோவிலில அந்த சங்கரலிங்க நயினாருக்கு ஆவ கோமதிய கட்டி வச்சோம். ஐயா அதற்கிலேயே அக்காலே அந்த மதுரை வாழும் சொக்கனுக்கு எங்கப்பா மாலையிட்டு தான் கொடுத்தார். ஐயா மீனாட்சி என்பவரே அங்கே மதுரை வாழும் சொக்கனுக்கு எங்கப்பா மாலையிட்டு தான் கொடுத்தார். ஐயா அதற்கிலேயே அக்காலே அந்த திருநெல்வேலி டவுனதிலே பாவி நெல்லையப்ப சாஸ்திரிக்கு எங்க அக்கா காந்திமதிய கட்டி வச்சோம். பாவி எட்டாவது பெண்ணிறந்து நான் எட்டாவது பெண்ணிறந்து ஐயா என் பேரு மோகினியா. ஆடே எட்டாவது பெண்ணிறந்து பாவி என் பேரு மோகினியா. மாலை பூத்த நட்சத்திரம் பாவி மன்னனுக்கு ஆகாது. நான் பெண் பூத்த நட்சத்திரம் ஐயா புருஷனுக்கு ஆகாதடா. நான் மங்கை பூத்த நட்சத்திரம் ஐயா மன்னனுக்கு ஆகாதடா. ஐயா புருஷனோடு சண்டையிட்டு பாவி பிறந்த வீடு போரேனடா. ஐயா மன்னனோடு சண்டையிட்டு நான் மாதா வீடு போரேனடா. ஐயா ஆளனோடு சண்டையிட்டு ஓய் ஆளனோடு சண்டையிட்டு நான் அம்மா வீடு போரேனடா. பாவி ஆளனோடு சண்டையிட்டு வல்லரக்கா மலையத்து அரசனுக்கு மக்கள் ஏழு பெண் பிறந்தோம்.
ஏ அல்லறக்கா. ஆமா.
எட்டாவது பிறந்த மக என் பேரு மோகினி.
என் பேரு மோகினி.
எங்க அப்பன் சுயவரவு வைத்தான்.
ஆமா.
என்ன சுயவரவு வைத்த எங்க அப்பன்?
என்ன சுயவரம்?
ஆமா, சுயவரவுனா என்ன?
மாலையை சுத்தி எரியணும்.
மாலையை சுத்தி ஐம்பத்தாறு தேசத்து அரசர்களும் இருப்பாங்க.
யாரு கழுத்துல போய் ஏதோ. சரி.
ஆஹ் அவங்க முன்னிலையில மாலையை சுத்தி எரியும் போது யாரு கழுத்துல மாலை விழுதோ.
அப்படி அவ மாலை எரியும் போது விழல அப்படின்னு விழுந்துட்டுதுன்னு வைக்கி, அடுத்தாப்புல பட்டத்து யானையை கொண்டு வரணும்.
ஆமா, மாலையை கொடுத்து எரியணும்.
யானை கையில மாலையை கொடுக்கணும். ஏன்னா ஐம்பத்தாறு தேசத்து அரசர்களும் நம்ப மாட்டாங்க.
சரி,
ஏ அவன் வேணும்னு அவன் கழுத்துல எரிஞ்சிட்டான் அப்படின்னு.
எரிஞ்சிட்டா எரிஞ்சிட்டா என்று அவனிக்கடை ஐம்பத்தாறு தேசத்து அரசர்களும் இருக்க மதுரை சொக்கனு வந்து உட்கார்ந்திருக்காரு.
ஆமா. ஆஹா. ஆமா.
ஆகா, இந்த மோகினி எரி நான் எரிஞ்ச மாலை மதுரை சொக்கன் கழுத்துல சொகுசா போய் விழுந்துட்டு.
ஆ போய் விழுந்துட்டுது.
ஆமா, எங்க அப்பன் மதுரை சொக்கனுக்கு இனி ரெண்டாவது தாரமா கட்டி கொடுத்துட்டாரு.
என்ன கட்டி வச்சுட்டாரு.
என் புருஷனோடு சண்டையிட்டு நான் பிறந்த வீடு ஓரினடா,
மன்னனோடு சண்டையிட்டு என் மாதா வீடு போறேனடா.
நான் என் அத்தானோடு சண்டையிட்டு என் அம்மா வீடு போறேனடா.
நான் என் ஆளனோடு சண்டையிட்டு எங்க அப்பா வீடு போறேனடா.
மதுரையில இருக்கால மீனாட்சி, மீனாட்சி சொக்கம் பொண்டாட்டி மீனாட்சிக்கும் எனக்கும் எட்டோடு எட்டு நாளா ஒரே சக்காலத்தி போராட்டம் போராட்டம் வாராட்டம்.
என் அம்மா. ஆ ஏ போராட்டம் வாராட்டம். ஆமா.
அதனால அவ என் குடுமைய பிடிக்க, நான் அவ குடுமைய பிடிக்க, ரெண்டு பேத்துக்கு ஒரே வாராட்டம் போராட்டம்.
என்ன நான் அவ குடிங்க பிடிக்க சண்டை, ஒரே சண்டை.
ஆமா. ஏ அரக்கா, என்ன என்ன சொல்லுதா?
ஏய் ஆஹா
சண்டை செய்து போகும் பெண்ணை சங்கடப்படுத்தாதடா. என் அத்தா வர பின்னால, என் மாமன் போற முன்னால, எப்படியாவது வல்லரக்க விட்டுற மாட்டானா என்று சொன்னபோது என் அம்மா மோகினி என்ன என்ன சொல்லுகிறான் தெரியுமா?
அடுத்ததடா. ஆமா. ஆ விடமாட்டான். என் மோகினிய என்ன என்ன
நீ என்னோடு வந்தையான இருக்கையே இடம் உனக்கு உண்டு.
என்னோடு வருவாயானால் இருக்க இடம் உனக்கு உண்டு.
ஓட் ஓட் உனக்கு பல்லாங்கூலி ஆடுவதற்கு பாப்பாத்தி பெண்கள் தாரே.
பல்லாங்குழி ஆடுவதற்கு பாப்பாத்தி பெண்கள் தார,
ஓட் ஓட் உனக்கு வெத்தல சுருள் மடிக்க விதவிதமா பெண்கள் தாரே.
வெற்றிலை சுருள் மடிக்க விதவிதமா பெண்கள் தார.
உனக்கு உண்பதற்கு சோறுந்தாரே, எம்மா உண்பதற்கு சோறுந்தாரே. எம்மா என்னோடு வந்திடம்மா, உண்பதற்கு சோறுந்தாரே, உண்பதற்கு சோறுந்தாரே. மோகினி என்னோடு வந்திடம்மா. ஏ வல்லரக்கா, உன் கூட வாரம் சரி, மூத்த குடியா இருப்பல்ல, மூத்த குடியா இருக்கல்ல.
ஏய் ஆ வந்துருங்க. ஆமா. ஆ இருந்தா இருக்க.